காலநிலை மாற்றம், பயிர்கள், உழவு, உணவு உற்பத்தி என்னும் தலைப்பில் உரை நிகழ்த்த வருகை புரிந்திருக்கும் இயற்கை உழவர் திரு K.K.வேலுச்சாமி அவர்களை பெருமையுடன் அறிமுகப்படுத்தி உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மனித குலத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகிர்தல் தான். ஒரு விஷயத்தை பகிர்றது தான் வந்து மனித குலத்தோட பெரிய சிறப்பு. அந்த நிகழ்வுல வந்து சூழல் அறிவோம் நிகழ்வுல வந்து மிகப்பெரிய எங்களை போன்ற விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய உந்துதலா இருக்கிறது வந்து இந்த பகிர்வு தான். நாங்க போய் இதுக்கு முன்னாடி வந்து 3 முனைவர்கள் பேசினாங்க. விவசாயம் சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு சயின்ஸ் சொல்லிட்டாங்க, போட்டு எப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு. அந்த சயின்ஸை நாங்க எடுத்துட்டு போய் டெக்னாலஜியை பயன்படுத்துறப்போ எவ்வளவு பிரச்சனை வருது அப்படிங்கிறத பத்தி தான் வந்து உங்கள்கிட்ட ஒரு சிறு அறிமுகமா தான் சொல்ல போறோம். ஏன்னா புரிதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். கடந்த 20 ஆண்டு காலமா நான் விவசாயத்துல இருந்தாலும் கூட கடந்த 10 ஆண்டு காலமா வந்து காலநிலை மாற்றம் அப்படிங்கிறத பத்தி சிறிது சிறிதா உள்வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்களே தள்ளப்பட்டோம். விவசாயம் அப்படிங்கிறது பழமையான தொழிலா இருந்தாலும் கூட அந்த விவசாயத்துல அப்பப்ப நடக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து சிந்தித்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அதை பற்றிய புரிதலுக்காக தான் உங்கள்கிட்ட பேசுறோம். நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, உணவு அப்படிங்கிறது வந்து உற்பத்தி அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் மட்டும் அல்ல, இந்த உணவு உற்பத்திக்கு சொந்தக்காரன் இந்த உலகமே உணவு உற்பத்திக்கு வந்து சொந்தமா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நான் உணவு உற்பத்தி பண்றேன், நான் வந்து பண்றேன்னா அப்படின்னா கிடையாது. மைக்ரோ நுண்ணுயிர்கள் இருந்து தலை கொடி உலகத்தில் இருக்கிற எதெல்லாம் உயிரோடு இருக்குதோ அது எல்லாமே மனித குலத்தின் உணவுக்காக தெரிஞ்சோ தெரியாமலோ மறைமுகமா அது வந்து ஹெல்ப் பண்றது அப்படிங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். நாம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, மண்ணு, விவசாயி, இந்த இருக்கிற மக்கள் இதெல்லாம் மட்டும் நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்பு. உலகத்தில் என்ன எல்லா உயிரினமும் இந்த விவசாய உணவுக்காக வந்து நம்மளுக்கோசரம் செலவு பண்றாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ அவை உழைக்கின்றன. உண்மையா இல்லையா? யாருமே பேச மாட்டேங்கிறீங்களே. ஏன்னா உணவு இடைவேளையில வந்து சிக்கல் நேரத்தை வந்து என்ன பேச விட்டுருக்காங்க. ஏன்னா இந்த உணவு இடைவேளை இப்போ உங்க லைட்டா எல்லாத்துக்கும் பசிக்கும். இது ஒரு பசியா இல்ல, இந்த பசி தொடர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் தான் என்னை கடைசியா விட்டுருவாங்க. ஏன்னா வந்து உண்மையும் கூட. ஏன்னா கடந்த எப்பெல்லாம் பார்த்தா உணவு நேரத்தை விடுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு வேகத்தோட உட்காந்துருவீங்க. சரி, அடுத்தது இப்ப உணவு நேரம். பட் இது ஒரு இடைவெளியே இல்லை. இந்த இடைவெளியை புரிஞ்சுங்க. இப்பவே ஒரு லைட்டா பசிக்குது அப்படின்னா அடுத்த உணவு ரெடியா இருக்குது. ஆனா உணவே இல்லாம ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி உலகம் பயப்படுது. அது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா?
உண்மைதான் ஐயா.
உண்மைதான். கிட்டத்தட்ட உண்மை மாதிரி தெரியுது, நிறைய பேருக்கு தெரியாம எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து வந்துரு அப்படிங்கிற மனநிலையில நிறைய பேர் இருக்கிறோம். பட் இருந்தாலும் கூட இந்த நிகழ்வுலாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பத்தி நான் வந்து இந்த காலநிலை மாற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கொஞ்சம் டெம்பரேச்சர் ரைஸ் கொஞ்சோண்டு அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிறோம். சும்மா ஒரு டிகிரி முடிஞ்சா பார்க்க முடியலன்னா ஏசி ஒண்ணு போட்டலாம் இந்த வருஷம். அது வந்து வெயில் காலத்துல வாங்கினா விலை ஜாஸ்தி, குளிர் காலத்துல வாங்கிக்கலாம் விலை கம்மி. இப்படி ஒரு மனநிலையில தான் நம்ம வாழ்றோம். ஆனா நம்ம சுத்தி இருக்கிற உயிரினங்களுக்கு வந்து ஏசி யாரு கொண்டு போய் கொடுப்பா?
ஆனா அவருடைய பங்கு நம்ம உணவு உற்பத்தியில அவங்க பங்கு பெறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கிற பிரச்சனை உணவு நிலை காலநிலை மாற்றத்துல நடக்கிறது ஒன்னே ஒண்ணு, டெம்பரேச்சர் ரைஸ். இந்த டெம்பரேச்சர் ரைஸ், வெயில் என்ன சொல்றது, வெயில் அதிகமாகுது. இதை மட்டும் இதோட பேசிக் பிரச்சனை என்னன்னா, அதோட தொடர்ந்து அது ரெண்டையும் சேர்த்திக்கிட்டு செய்யுது. ஒண்ணு என்ன, வெயில் அதிகமா என்ன நடக்கும், மண் இருக்க ஈரப்பதம் வெளியே போகும், போகுமா போகாதா? ஆவியாகி. ரெண்டாவது நிலத்துல மண்ணு பலமா இருக்கு. ரெண்டாவது காற்று கொண்டாந்து விடுது, திடீர்னு எப்போ ஒரு பக்கம் மழை பெய்ய வைக்குது. இது ரெண்டுக்கும் காரணம் என்னன்னா, வெயில் அடிக்கிறப்போ காத்தோட போக்கு மாறுது. புரியுதுங்களா இல்லையா? ஒரு சி விண்டு என்னமோ சின்ன வயசுல படிக்கிறவங்களவா, அதெல்லாம் சி விண்டு அது இதை படிக்கிறப்ப இந்த மாற்றங்கள் நடக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, விவசாயிகளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை ஏற்படுது, அதை நாம் எங்கிருந்து பார்க்கிறோம் அப்படின்னா, விதை முதல் உங்களுக்கு கொண்டாந்து ஒரு பொருளை சேர்க்கிற வரைக்கும் எங்கெல்லாம் எங்களுக்கு சிக்கல் நடக்குது அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். முதல் முதல்ல விதை. டெம்பரேச்சர் ரைஸ் ஆகுது அப்படின்னா விதை முளைக்குமா முளைக்காது? ஏன் முளைக்காது? எங்க ஏசி வீசுல முளைக்க வச்சு கொண்டாந்து ஏதாவது டெம்பரேச்சர் கம்மியா இருக்கிறது முளைச்சி வச்சு கொண்டாந்து வச்சிடலாம். ஏன்னா நர்சரி எல்லாம் வந்துருச்சு. அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம இதுக்கெல்லாம் போயிட்டோம். என்ன சொல்றது, இந்த கொஞ்சம் கொஞ்சம் டப்பாவில் போட்டு கீரை விற்கிறாங்க. இப்போ புதுசு ஒரு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நல்ல தொழில், மைக்ரோ கிரீன், அது நல்ல காசு. இப்ப இருக்கிற பெரிய செல்ல சீமாட்டிகள் பூரா அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே வளர்த்தலாம்ங்கிறாங்க. அது மாதிரி எங்காச்சும் விதையை முளைக்க வச்சு கொண்டாந்து வெளியே போட்டலாமா அப்படின்னா விவசாயத்துல எல்லா நேரத்திலும் முடியாது. ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி விவசாயிகள் வந்து பெரிய ஹை டெக்னாலஜி என்னெல்லாம் கிடையாது. இருக்கிறதுலே ப்ரிமிட்டிவ் சோர்ஸ். அவங்க கிட்ட போய் அவ்வளவு டெக்னாலஜி இருக்கானா இல்ல, அவன் ஏதோ பரம்பரையா செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நீ புதுசா ஒண்ணு செய்ய போறேன், அதுல மாற்றம் நடந்தோடனே அவர் பயப்படுறாரு. அதோட விளைவு என்ன நடக்குது, விவசாயத்துக்கு வெளியே போவார், இல்ல உலகம் போற விவசாயம் மோசம் பிரச்சாரம் பண்ணுவார். அதை தவிர என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில விதை முளைக்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் ஒருத்தர் விவசாயத்துக்கு வெளியே துரத்துது, ரெண்டாவது உணவு உற்பத்திக்கான பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஒரு வெயில் அதிகமாகுது, டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா டீஹைட்ரேஷன் அப்படின்னு நடக்கும். டீஹைட்ரேஷன் என்னன்னா ஈரப்பதம் குறையும். ஈரப்பதம் குறைஞ்சது அப்படின்னாவே விதை முளைப்பு திறன் குறைஞ்சு போயிடும். சரி, விதை முளைப்பு திறன் குறைஞ்சு போச்சு, ஏதோ தெரிஞ்சு தெரியாம கொஞ்சம் கொஞ்சம் தம் கட்டி ஒரு சில விதைகள் முளைச்சிக்குது. 100 விதை போட்டோம்னா 60 விதை முளைக்குது, இப்ப 40 விதை தெரிஞ்சோ தெரியாம முளைக்காம போயிடுது. அந்த 60 விதை முளைச்சு வந்துடுது. முளைச்சு வந்த உடனே அதுக்கு அடுத்த தேவை என்ன? ஒரு விதை முளைச்சோடனே அடுத்த தேவை என்ன? அந்த செடிக்கு உணவு வேணும். செடிக்கு உணவு வேணுமா வேணாமா? நம்மளுக்கு எப்படி உணவு, அந்த செடிக்கு உணவு வேணும். அந்த செடிக்கு உணவு அந்த செடியை எடுத்துக்கிறான்னா அது தப்பு இல்லை. மைக்ரோ ஆர்கானிசம் ஹெல்ப் பண்ணணும். மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிர், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர் ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, சாயில் ஹெல்த்ல ஈரப்பதம் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும், மக்கு சரியா இருக்கணும், எல்லாம் இருக்கணும். இப்ப டெம்பரேச்சர் ரீச் ஆன உடனே நாம் எந்த நாட்டுல இருக்கிறோம்? நாம வந்து முல்லை மருதம் நெய்தல் இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்து மறந்துட்டோம். இதையெல்லாம் தாண்டி அடுத்து ஆங்கில கல்வி ஒன்று சொல்லிக் கொடுத்துருக்கு. We are deciduous plants.
உண்மையா இல்லையா? அப்படி என்ன டெசிடியஸ் ஃபாரஸ்ட் என்னங்க? எல்லாம் காலேஜ் ஸ்கூல் போனீங்க தானே, மருந்துலாம் தான் தெரியாது. ரைட், அதை பத்தி பேசினா பேச மாட்டீங்க. டெசிடியஸ் ஃபாரஸ்ட் கூட பேச மாட்டீங்க. எவர்கிரீன் ஃபாரஸ்ட், டெசிடியஸ் ஃபாரஸ்ட், அடுத்து டெம்பரேட் கிராஸ் லேண்டு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா? ஆர்டி வாத்தியாரெல்லாம் உட்காந்துருக்காங்க, அதனால நம்ம எதுவும் சொல்ல முடியாது. எனக்கு ஒன்று பெருமை என்னன்னா, என்னுடைய ஆசிரியர் இன்னைக்கு வந்திருக்காரு. நாங்களாம் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா பேசணும் அப்படின்னா அதுக்கு என்னோட பள்ளி மாணவ விவசாயிகளால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரே ஒரு கல்வி நிறுவனம் மோகனூர் சர்க்கரை ஆலை கல்வி நிறுவனம் தாங்க. அது நான் படிக்கிறப்ப எனக்கு ஒருத்தர் ஆசிரியராக இருந்தார், அவரு இன்னைக்கு வந்திருக்கு. ஏன்னா அன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா நாங்க வந்து சயின்ஸ் பேச முடியும். ஆனா இதுல இருக்கிற கண்டிஷன் என்னன்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த மைக்ரோ ஆர்கனிசத்துக்கான சிக்கல் ஆரம்பிச்ச உடனே மைக்ரோ ஆர்கனிசம் பலம் இழந்து போயிருது. அதனால உணவு அடுத்த ஸ்டேஜ் எடுத்து கொடுக்க முடியல. இப்படிப்பட்ட ஸ்டேஜ் அந்த செடி ஏதோ அந்த ஒரு ஃபார்மர் உஷாரா என்ன பண்றாரு, இப்போ மூடாக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிநாட்டுல பேப்பர்லாம் வருதுங்க மூடாக்கு போடுறதுக்கு, டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்றதுக்கு. அதை தாண்டி கொஞ்சம் இயற்கை விவசாயிகள் என்ன பண்றாங்க, சருகுகள் ஆக்கி மேலே கீழே போட்டு கொண்டாந்துறாங்க. அந்த மைக்ரோ ஆர்கனிசம் கொண்டு டெவலப் ஆகி செடி ஒரு 2 அடி 3 அடி அளவுக்கு வளர்த்திடுறாரு. வளர்த்ததுக்கு அப்புறம் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இங்க டெம்பரேச்சர் ஏற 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 செடி எங்கடா மேலேயும் விடமாட்டேங்குது, கீழே வர முடியலன்னு சொல்லி வளர்ச்சியே நின்று போயிடுது. சரி, அதையும் தாண்டி வளர்ச்சி நின்று ஏதோ தம் கட்டி எல்லா செடியும் வளர்ந்தா அடுத்த ஸ்டேஜ் ரீப்ரொடக்ஷன் பண்ணி ஆகணும். வேற வழியில சின்னதா பெருசா அதை வந்து வளர்ந்தமா வளர்ந்தா இல்லை, அந்த ஏஜ்ல கரெக்டா 45 நாள் 50 நாள் அது ரீப்ரொடக்ஷன் சைக்கிள் வந்தே ஆகணும். உண்மையா இல்லையா? எந்த மகசூல் இருந்தாலும் மகசூல் மோசமா போனா என்ன இருக்கும், சின்னதா காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். அவங்க காய் காய்க்க ஆரம்பிச்சோன்னா அது ஏதோ ஒரு காய்க்க காய்க்கிறப்போ இங்க அடுத்த சிக்கல் ஆரம்பிக்குது. வெயில் ஜாஸ்தியானாலும் ஏன் போலன் அப்படிங்கிறாங்க. மகசூல் மகரந்தம் பிளஸ் கூழ் தான் மகசூல். மகரந்தம் ஒரு இடத்துல இருக்கும், சூழ் முடி ஒரு இடத்துல இருக்கும், ரெண்டையும் கலந்த பேர் தான் அது பேர் மகசூல். Tamil வார்த்தை இதுதானுங்க, நாம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்ப இந்த மகரந்தம் கூழுக்கு வரணும், சூழுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்? அது என்ன வேணும் சொல்லுங்க? எல்லாம் தேநீர் வேணும், இன்செக்ட் வேணும், பூச்சி வேணும். ரெண்டு வகையான பிரச்சனை இருக்கு. ஒரு சில செடிகள் தன்னை தானே மகரந்த சேர்க்கை பண்ணிக்கும். காத்திரியே காத்திரியே பேடின்னு எடுத்துக்கிட்டு வச்சுக்கோ, காத்திரியே பண்ணிக்கும்.
தன்மகன்.
இந்த நிறைய நாம சாப்பிடுற பொருளா இருக்குல்லங்க, இரட்டை வித்தல் தாவரம்லாம் நிறைய வந்து தனித்தனியா தான் இருக்கும். அது எல்லாமே வந்து மகரந்த சேர்க்கை நடக்கணும்னா அதுக்கு பூச்சி வேணும். இந்த பூ என்னன்னா எல்லா பூவும் ஒரே நேரத்துல பூக்காது. ஒண்ணு ராத்திரி பூக்கும், ஒண்ணு பகல்ல பூக்கும். ஒரு பூச்சி பகல்ல வரும், ஒரு பூச்சி ராத்திரி வரும். இப்ப வெயில் அதிகமான உடனே மத்தியான நேரம் வர பூச்சி எல்லாம் வந்து சீக்கிரமா வேலை செஞ்சாங்க. ஏன்னா அது வெயில். அங்க எதெல்லாம் உஷாரா பூத்துதோ மகரந்த சேர்க்கை நடந்துருது. மகரந்த சேர்க்கை நடக்காத காய்கள் கீழே விழுந்துருது. அப்ப இப்ப என்ன கண்டிஷன்? அப்ப அடுத்த ப்ராடக்ட்லயும் உங்களுக்கு வந்து ஷார்டேஜ் விழுந்துருது. அப்போ உணவு உற்பத்தி எப்படி எல்லாம் குறையுது, புரியுது உங்களுக்கு சொல்றது? விதை முளைக்க மறுக்குது, மைக்ரோஆர்கனிசம் வேலை செய்ய மறுக்குது, அடுத்து செடி வந்தா செடிக்கு டெம்பரேச்சர் செட் ஆகல, கடைசியில காய் காய்ச்சா மகரந்த சேர்ப்பு நடப்பதற்கு பிரச்சனை. கடைசியா எப்படியோ தட்டு தடுமாறி ஒரு ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணி வச்சிட்டோம்னா அந்த வாங்குறதுக்கு பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் பிரச்சனை, அங்கேயும் பிரச்சனை. அதை வந்து கடைசியா கொண்டு வச்சோம்னா இந்த பொருளை சேமிப்பது விவசாயியோட வேலை தான். உண்மையா இல்லையா? உங்களுக்கு மஞ்சள் பச்சை மஞ்சள் வாங்கிட்டு போயிருக்கீங்களா? உங்களுக்கு மஞ்சள் தூள், உங்களுக்கு எல்லாமே பாருங்க. உங்க ப்ராடக்ட் எந்த ப்ராடக்ட் நீங்க யூஸ் பண்ற ப்ராடக்ட் எல்லாமே வேற விவசாயிக்கு வர பாதி எள்ளு கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்தா இடிச்சு எதையும் எடுத்துக்கீங்களா? கடலைக்காய் கொண்டாந்து பச்சை கடலைக்காய் காய வச்சுக்கீங்களா? இது எல்லாமே நீண்டு விவசாயம் தான் செய்யணும். அவர் எடுத்து எல்லாம் காய வைப்பார். அந்த காய வச்சுதான் விதையை எடுக்கணும். இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை. அப்போ ஓவரா ஹீட் ஆச்சுன்னா விதை முளைப்பு தானே அடி வாங்குது. சரி, இதெல்லாம் வந்து எதனால ஆகுது? இந்த டெம்பரேச்சர் ரேஸ் அப்படின்னால வர்ற பிரச்சனை. இந்த டெம்பரேச்சர் அதிகப்படுத்துறதுனால இன்னொன்னு கூட்டிட்டு வருது பாத்தீங்களா? காற்று சுழற்சி தப்பு நடக்குது. அடுத்தது மழை, வறட்சி மழை ரெண்டும். ஒண்ணு அதிகமா மழை பெஞ்சது, அது பெய்யறதே இல்லை. இந்த அதிகமா மழை பெய்யறது அதை விட விவசாயத்துக்கு பிரச்சனை. மச்சக்காட்டுல ஒரு முளத்து தண்ணி நின்னா நல்லா இருக்குமா? இது எப்பெல்லாம் பிரச்சனைனா வளர்ச்சி பருவத்துல கூட பிரச்சனை இல்லைங்க. கடைசியா ஒரு புடிங்க என் ப்ராசஸிங் பார்க்கற வெஜிடேட்டிவ் பேஸ்லாம் வளர்ந்து ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ்ல வந்து மழை நின்று பேஞ்சு ரொம்ப பேஞ்சிருச்சு அப்படின்னா பெரிய சிக்கல் ஆரம்பிச்சிருது. ஆனா நம்ம அறிவு என்ன பண்ணிருக்கோம், இத்தனை வருஷம் என்ன பண்ணிருக்கிறோம்னா, இந்த இயற்கை ஒரு விவசாயிக்கு தனக்குத்தானே ஒரு பயிற்சி கொடுத்துருக்கு, இப்பெல்லாம் உற்பத்தி பண்ணுன்னு. அதையெல்லாம் மாறுறப்போ விவசாயி தடுமாறுறாரு. இப்ப மஞ்சள் எல்லா நேரமும் முளைக்காதுங்க. மஞ்சள் வருஷம் போல முளைக்குமா? மஞ்சள் தை மாசம் எடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் வைகாசி ஆனி ஆட்டி தான் முளைக்கும், அது முளைக்காது. அது மாதிரி ஒரு சில பயிர் மட்டும் தப்பிச்சுக்கு விவசாயிகள் இருந்து மீதி எல்லாம் அப்பவே நடுவார். அந்த குச்சி புடுங்குவார். புடி காட்டுல தோட்டத்துல போய் அரைக்கிறதுக்குள்ள மில்ல அரைக்கிறதுக்குள்ள குச்சி புடிவார். அவ்வளவு ஸ்பீடு. இப்ப இந்த மழை என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய கடைசி ஸ்டேஜ்ல மழை பெஞ்சு ஈல்ட தொந்தரவு பண்ணுது. இது எப்படி அப்படின்னா, இப்ப மஞ்சள் காய வச்சு போட்டிருக்காரு, மழை பெஞ்சா மஞ்சள் காயாது. எள்ளு அறுத்தாந்து போட்டிருக்கிறார், எள்ளு மேல மழை எல்லாம் புரிஞ்சு போச்சு. இப்படி எல்லா இடத்திலையுமே சிக்கலை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறது காலநிலை மாற்றம். யாருக்கு அதிகப்படுத்திட்டு இருக்குது அப்படின்னா விவசாயிகளுக்கு அல்ல, மனித குலத்துக்கு பிரச்சனை ஏற்படுது. நான் உங்களுக்கு மட்டும் கிடையாது, நான் விவசாயியை போல என் சார்பும் இல்லை. நீங்க நாளைக்கு இருக்க நிறைய பேர் விவசாயியா மாறலாம். உங்கள் விவசாயிகளா மனிதர்கள் எல்லாமே விவசாயிகள் தான். அப்ப எல்லா இடத்திலையுமே என்ன நடக்குது அப்படின்னா அந்த காலநிலை மாற்றம் பல சிக்கல்களை உணவு உற்பத்தியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நாம பார்க்கறது இல்லை, உணர்றது இல்லை. உண்மையா இல்லையா? உங்களுக்கு ஏதாவது இந்த விஷயம் புரியுதா இல்லையா? இன்னும் விளக்கணுமா? இதுல பல பிரச்சனை என்னன்னா, இதெல்லாம் கூட்டுத்தனமா தான் நம்ம உணவு உற்பத்தியில சிக்கல் ஏற்படுது. உண்மையா இல்லையா? யாருமே பேச முடியாத பசியே நின்று போச்சு. பசி என்ன? அதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, எங்களுக்காக மட்டும் நான் இதை பேசவில்லை. மனித குலம் அப்படிங்கிறது எல்லா விவசாயிகள் தான். நாளைக்கு யாரெல்லாம் தப்பு பண்றோமோ, யாரெல்லாம் இந்த உலகத்துல வந்து உலக இயக்கத்துக்கு ஆப்போசிட்டா, காலநிலை மாற்றத்துக்கு ஆப்போசிட்டா செயல்பட்டு டெம்பரேச்சர் ரைஸ் 1.5 2.5 போறப்போ இது எல்லாம் அடிவாங்கும். இதெல்லாம் வர்றப்போ உணவு உற்பத்தி நிறைய நடக்குமா, கம்மியாகுமா?
இந்த உணவு மனித உணவு சாப்பிட்றாங்க, இதை தவிர மீதி எல்லா பயிரும் வரும். இது என்ன சொல்றது, வேற்று பயிர நம்ம ஊருக்கு வந்துச்சு இல்லை, நம்ம தோட்டத்தை எங்கேயுமே வைக்கிறது இல்லை. யாராவது சார் சொல்ற மாதிரி காத்தாந்து எங்கேயுமே வந்து வைக்கிறது இல்லை. ஒரு காரை கூட கொண்டு போய் அந்த மரத்துக்கு நிறுத்த முடியாது. மழை அடிக்கிற நேரத்துல வேப்பாத்துக்கு தெப்பா நிறுத்திடலாம். இப்ப வச்சிருக்கிறவங்க மரம் எங்கெல்லாம் கார் நிறுத்தாலும் மரத்தை எட்டி பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த மரம் ஒடிஞ்சு வந்துருமா முடியாதா? ஏன் 10 லட்ச ரூபாய் காரை கொண்டு அந்த ஒடிஞ்சு மரத்துக்கு, அது ஆகாத மரத்துக்கு எப்போ புட்டுட்டு போய் தெரியாத மரத்துக்கு எப்படி நிறுத்திட்டு வர்றது? நிறைய பேர் பாக்குறது இல்லை. நல்லா உஷாரு பார்த்து நிறுத்துங்க. வேப்பாங்க மரம் புளியா மரத்தை நிறுத்துங்க. அந்நிய நாட்டு மரத்துக்கு நிறுத்தி விட்டீங்கன்னா அப்புறம் அது இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க அதுக்கு நாம அவங்களோட போராடணும். இவ்வளவு பிரச்சனை இருக்குது எல்லா இடத்தையுமே. நாம வந்து அவங்க எல்லாம் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்றது, பாலிசாவே சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இப்பெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் உஷாராயிக்கீங்க அப்படின்னு. ஏன்னா நிறைய கடின நம் Tamil மக்கள் சார் சொன்ன மாதிரி கடினமான வார்த்தைகளை நம்மளுக்குள்ள நம்ம பேசிக்க முடியல. தப்பு அப்படின்னு வேகமா தப்பா சொல்ல முடியல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு. கூகுள் ஆடு வளர்த்துதுங்க. நீ பாக்கலையா 2 நாள் வீடியோ யாரும் பாக்கலையா வாட்ஸ்அப்ல? ஏன்னா நம்ம பகிர்றதுலே உலகத்திலே மிகப்பெரிய ஆளு பகிர்றதுல பெரிய ஆளுங்க, படிக்காமே பகிர்வோம். கூகுள் ஆடு வளர்த்தது தெரியுமா தெரியாதா? என்னங்க அது பார்த்துருப்பாங்க யாராச்சும்? அந்த காடு புல் தரையெல்லாம் வந்து சுத்தம் பண்றது சிரமமா இருக்குதுங்களா கூகுள் ஆபீஸ்ல. நீ கூகுள் ஆடு வளர்த்தா கூகுள்ல போய் போட்டு ஆடு வளர்த்தி பணக்காரன் ஆகலாம்னு பாக்குறீங்க. இல்ல, கூகுள் ஆபீஸ்ல முன்னாடி புல் தரையெல்லாம் சுத்தம் பண்ண சிரமமா இருக்குதான். மிஷின் போட்டுனாருன்னா பொல்யூஷன் சத்தம் வருதான், அதுக்கு ஆடு வளர்த்துறாங்க. ஆப்ஷன் இல்லைங்க. அவன் மட்டும் என்ன முடியும், எவ்வளவு நாளைக்கு தான் அந்த தொந்தரவு. ஆகையால வேற அயல் செடிகள்லாம் வர்றப்ப என்ன ஆகும், உணவு உற்பத்தி அதுலையுமே அடிவாங்க. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது 2 எக்ஸாம்பிள் சொல்லலாம். வெயில் காலத்துல இப்ப இந்த புடலங்காய் அரைச்சி அந்த 2 வாரம் 10 ஒரு மாசம் வாங்கி சாப்பிடுறீங்களா? நாங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். எனக்கு கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு நாங்க அந்நிய வகைக்கு தான் சாப்பிடுவோம். அது மலைக்காய்கள் தான் சாப்பிடுவோம். நாங்க வந்து லோக்கல் ஃபுட்டு சாப்பிடவே மாட்டோம். உண்மையா இல்லையா? யாரெல்லாம் சந்தைக்கு போறோம் இல்ல அது வருது என்னமோ வீட்டுக்கு அது தெரியாது, தெரிஞ்சுக்கலாம் தான். ஏன்னா நான் தொழிலை மாத்திக்கலாம், உங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை. நான் சந்தையில போய் நிக்கிறேன், அது ஒரு டேட்டா. யாராச்சும் நீ வீட்டுக்கே வர மாதிரி இருந்தா அவங்க போய் சரணாகதி கிடைச்சலாம், வேற வழி இல்லை. ஏன் நானும் கொஞ்சம் சுயநலமா இருக்கணும்ல. இப்படி வாய்ப்பு கிடைக்கிறப்போ டேட்டா இப்ப போய் ஊரோட போய் கேட்க முடியுமா? யாரெல்லாம் வந்து எதுல காய் வாங்குறீங்க சந்தைக்கு போய் பாதி பேர் வாங்குவாங்க, அதெல்லாம் பரவாயில்ல, வாழ்வாதாரம் உங்களுக்கு 20 வருஷத்துக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. இது என்ன சிக்கல்னா, யாரெல்லாம் பீக்கா பொருளங்க வாங்குறீங்க? விலை கம்மியா ஜாஸ்தியா? கம்மியா. பொருளங்க எவ்வளவு? கடந்த 6 மாசமா பொருளங்க பெரும் பிரச்சனைங்க, விதையே இல்லை.
முளைக்கிறது இல்லை, அது வெயில் இல்லை. விதை கம்பெனிக்காரன் வெளிநாட்டுல இருந்து விதையை கொண்டாந்து வித்துக்கிட்டு இருந்தான். அவனுக்குள்ள சண்டை வந்து ஒரு விதையை தூக்கி ஓடிக்கிட்டேன். முதல்ல பச்சை புடலங்காய் ஒரு விற்க விதையே இல்லைங்க. உண்மைதான், நான் மனசெல்லாம் பேசுறேன். அந்த 2-3 மாசமா அந்த ரிசர்ச் சயின்டிஸ்ட் சண்டை வந்து ஒரு சயின்டிஸ்ட் வேற அப்பா அம்மா தூக்கிட்டு போயிட்டாங்களாம். அவன் சொல்றதே தான் சொல்றேன் என்கிட்ட. ஏன்னா வருமானம் இல்லைன்னு அப்பா அம்மா தூக்கிட்டு போயிட்டாங்க, பொடலங்காவோட அப்பா அம்மா. அப்போ ஒவ்வொரு இடத்துல மீன் பாருங்க, அது கணிசமான விலையேறுது. ஏன்னா இந்தியாவுக்கு எந்த விதைகளும் தயாரிப்பதற்கு இல்லை, எல்லாம் வெளியில தான் வருது. அந்த டெம்பரேச்சர் ரேஸ்ல அதெல்லாம் பிரச்சனை வருது. இதுல தேங்காய் ஒரு பெரும் காமெடி நிகழ்ச்சி. இப்போ கடந்த ஒரு வருஷமா தென்னை மர விவசாயில துடியா துடிக்கிறாங்க. பூரா அம்பானி அதானி. 4 நாளா கண்ணு தண்ணி. நிறைய பேர் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க. மார்க்கெட் வந்துருச்சு. ஐயோ, நாங்க வந்து மரம் இவ்வளவு மரம் இருந்தது, கடைசியா பார்த்தா தேங்காய் கம்மியா விற்கும் நினைச்சோம். பருப்பு 250 ரூபாய்க்கு வித்துருச்சு. இவங்களுக்கு ஆச்சரியம், ஏன்டா 250 ரூபாய்க்கு வித்துதுன்னு. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு மரத்தை நீங்கள் பயிரிட்ட பொழுது அந்த மரத்தை பற்றி புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு எல்லா விவசாயிட்டையும் சொல்றேன். தென்னை மரம் காய்க்கணும் அப்படின்னா 25 மட்டை கம்பல்சரி இருக்கணும். இன்னைக்கு மட்டை உழுது அப்படின்னா அடுத்து அந்த மட்டை வெட்டுறதுக்கு பாரா மாறி 25 மாசம் ஆகுது. இப்ப என்னெல்லாம் சூழ்நிலை சந்தர்ப்பம், மழை பெஞ்சு நல்லா தெற்பெட்பம் நல்லா இருந்ததுன்னா கடைசியா அந்த பாலை வெளியே வெடிச்சு வர்றது 25வது மாசத்துல தான் வெளியே வரும். இப்ப என்ன நடந்துச்சுன்னா, மரம் நல்லா இருக்குது, எல்லாம் இருந்தது. 25 மாசத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை எல்லாம் மழை கம்மி, இப்ப காய் டைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பேஞ்ச மழையில நீ மரம் எல்லா மரமும் கிட்டத்தட்ட நல்லா இருக்குது. உண்மையா இல்லையா? இந்த சைக்கிள் கேப்ல வெள்ளை பூச்சி வேற உற்பத்தி பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. வெள்ளை பூச்சி யாரா காட்டுல இருக்குது? என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஒண்ணும் முடியல. மழை பெய்யாம எந்த இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து அறிஞர் பெருமக்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா விவசாயிகள் நான் அறிஞர்னு சொல்லிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், கீழே இருந்து அடிச்செல்லாம் பார்த்தேன், மருந்து டின் கடலை ஊத்தி பார்த்தேன். கடைசியில தென்னை மரம் காய்ச்சி போய் மாட்டுது, அடிச்சு எண்ணெயில வேப்பெண்ணெய் அடிச்சா கொம்பு வேப்பெண்ணெய் வந்து இலை மேல போய் புடிச்சுக்குவோம். புடிச்சுக்கிட்டுன்னா அது மாதிரி போட்டோசிந்தசிஸ் நடக்காது, ஸ்கிராச்சிங் நடக்கும். அப்ப கம்மியா அடிக்கணும். அவன் எவ்வளவு சொன்னாங்க, விவசாயம் அடிச்சு அடிச்சு கடைசியில சிக்கல் பெருசாகி. அதனால பாத்தீங்கன்னா இந்த காலநிலை தென்னை மரம் மேல ஏறுறது இறங்குறதுக்கு காரணம், விலை ஏறுவது இறங்குறதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்? அதுவும் டெம்பரேச்சர் வைஸ் தான் காரணம். தென்னை மரம் எந்த நாட்டு மரம்? மருதம், முல்லை, நெய்தல், வாழை, எதோ சொல்றாங்க. அது எந்த நாட்டு மரம்? அப்படியா? நெய்தல் மரத்துல மரம் யார்கிட்டயே இருக்குதா? இங்க ஒருத்தர் ரெண்டு கூட மரம் இல்லை, நெய்தல் நிலமே கிடையாது. ஆனா எங்க எல்லாத்துக்கிட்டையும் ஆயிரம் ஆயிரம் தென்னை மரம் இருக்கு. எங்கேயே நிம்மதியா அந்த மரத்தை புரியாதுங்க நட்டுக்கிட்டு அந்த மரத்துக்கு சொட்டு நீர்ல தண்ணி விட்டுக்கிட்டு, இதோட கொடுத்த சொட்டு நீர்ல தண்ணி. அவன் இஸ்ரேல்காரன் சொல்ற ஒரு டெக்னாலஜி ஒண்ணு, நாம போய் ஒரு டெக்னாலஜி ஒண்ணு. அவன் வந்து சொட்டு சொட்டு கிடையாது, டேப் போட்டு சிஸ்டத்தை போட்டு எல்லாம் செஞ்சு அந்த மரத்தையும் துன்பத்துக்கு ஆளாக்கி, நாம துன்பத்துக்கு ஆளாக்கி மரத்தையும் துன்பத்துக்கு ஆளாக்கி கடைசியில ஏதோ ஒரு கண்டிஷன் நிற்கிறோம். இருந்தாலும் கூட அறிஞர் பெருமக்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. விவசாயிகள், வருங்கால விவசாயிகள் நிறைய இருப்பாங்க இதுல. ஏன்னா விவசாயம் என்பது நல்ல தொழில்.
தொழிலா பார்த்தா நல்ல தொழில். அதனால வந்து காலநிலை மாற்றம் டிஸ்டர்ப் பண்ணதுதான் இல்லைன்னு சொல்லல. அதற்கான புரிதலோடு இயற்கை விவசாயம் சார்ந்து இயங்கலாம். இது நான் பேசுறது இயற்கை விவசாயம், செயற்கை விவசாயம் ரெண்டு பேருக்கும் பொதுவான பிரச்சனைங்க. இயற்கை விவசாயத்தை பத்தி பேசினா நேரம் பத்தாது. அப்புறம் அங்க வந்து ரெடியா நிக்கிறாங்க. அதனால வந்து அதை பத்தி இந்த விவசாய முறைகளுக்கு காலநிலை மாற்றம் தொந்தரவு பண்ணுது இல்லைங்க. அதனால சொல்லி இந்த வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி வருவேன். நன்றி, வணக்கம்.